G K Spirituals பார்வையாளருக்கு எனது பணிவான வணக்கங்கள். இது வரைக்கும் வந்து கடகம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறது வந்து நம்ம சிம்ம ராசியை பார்க்குறோம். simma rasi ரொம்ப தைரியமான ராசியில் ஒரு ராசி. ஏன்னா அதோடைய அதிபதியே வந்து சூரியன். ஸோ அதனால் வந்து நேருக்கு நேர் எதையுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைச்சவங்களாகவும், யாரை பற்றியும் வந்து பெருசாக கவலைப்படாதவங்களாகவும், அதே நேரம் வந்து தன்னுடைய கருத்துக்களில் இருக்கிற உறுதித்தன்மையை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருக்க இருப்பாங்க அவங்க. இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பத்தாம் இடத்துக்கு குரு வருது. சிம்ம ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் உரியவர். அதாவது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். பூர்வ புண்ணிய அதிபதியும் வந்து பார்த்தா குரு தான். ஆனால் வம்பு வழக்கை கொடுக்குறவரும் குரு தான் அப்படின்ற பொருளில் வருது. அப்போ வந்து ஆயுள் ஸ்தானமாகவே குரு, ஆயுள் ஸ்தானாதிபதியாகவே குரு வர்றாரு. அப்போ குரு குரு வந்து ஆயுள் சம்மந்தப்பட்ட தீர்க்கங்களையும் உண்டு பண்ணக்கூடியவர்ன்றது பொருள். பூர்வ புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியவரும் அதே குருவாக வர்றார். இப்போ வந்து குருவை பூர்வ புண்ணிய அதிபதியாக பெற்றிருக்கிற ஒரு சிறப்பான ராசி தான் இந்த simma rasi. அந்த குரு வந்து இது வரைக்கும் ஒன்பதில் இருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார். வீட்டில் வந்து சந்தோஷங்கள், பூர்வ புண்ணிய பலனால் சுபகாரியங்கள் நடக்கிறது, புத்தரஸ்தானத்தை பார்த்தார் ஒன்பதில் வந்து. ஸோ இது வந்து இவ்வளவு எல்லா நல்ல விஷயத்தையும் கொடுத்த குரு இப்போ வந்து பத்துக்கு வந்திருக்கார். ஸோ பத்துக்கு வந்தால் பொதுவான ஒரு பழமொழி, அது பொதுவான பழமொழின்னு சொல்ல முடியாது, குருவுக்கு அமைஞ்ச ஒரு பழமொழி, பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்றது பொருள். அது வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பத்து வந்து ஆகாத இடங்களில் ஒன்று குருவுக்கு. ஏன்னா வந்து குரு வந்து மொத்தத்திலே இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அஞ்சு, ஏழு, அதன் பிறகு வந்து பதினொன்று. இதுதான் வந்து ரொம்ப சிறப்பான இடங்களை, ஒன்பது பதினொன்று இதுதான் சிறப்பான இடங்களாக கருதப்படுது. இதில் ஒன்பதாம் இடம் உங்களுக்கு சிறப்பான இடத்துல இருந்துட்டு இப்போ வந்து பத்துக்கு வந்திருக்காரு. ஸோ பத்தில் வந்தால் பதவி பறிபோகும். இதோடைய அர்த்தத்தை நம்ம ஆராய்வோம். உத்தியோகத்தில் உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், மேலதிகாரிகளால் உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படும், ஒரு ஒரு டென்ஷன் வந்து உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் சொந்த தொழிலில் தடுமாற்றங்கள் ஏற்படும். நிலையாக நடத்திட்டு வந்த தொழிலில் கூட ஒரு சின்ன ஒரு ஏற்ற இறக்கங்கள் வந்து தோணி உங்களை வந்து கலங்கடிக்கும். இதெல்லாம் புதிதாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு கிடையாது. ஏன்னா தொழில் துவங்க வச்சு உங்களை வந்து லாஸுக்கும் வந்து ஆளாக்கி விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வருடம் தொழில் துவங்க நினைக்கிறவங்க கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தவிர்த்து இந்த பத்தாம் இடத்துக்கு என்ன பார்வை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே நேரம் வந்து உத்தியோக உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்ல மறந்துட்டேன். மேலதிகாரிகளோட ஆபத்து ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பணியை விட்டு நீங்கள் போகிற அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் வரும். அதனால தான் பத்தில் இருந்தால் பதவி பறிபோகுன்ற ஒரு பழமொழியே உருவானது. ஸோ அந்த ப்ரெஷரை வந்து சமாளிக்கிறதுக்கு குருவோட துணையை நாடணும். குருவோட வழிபாட்டில் இருந்தாலும் அதே சமயம் வந்து இறைவனோட வழிபாட்டில் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக அல்லது உங்களுக்கு குல தெய்வமாக இருக்கிற வழிபாட்டில் இருந்தீங்கன்னா இந்த சங்கடங்களை குறைச்சிக்க முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ புதிதாக தொழில் துவங்குறவங்களுக்கு இது உகந்த ஆண்டு கிடையாது. மார்க்கெட் நிலவரத்தையோ இல்லை இந்த வருஷம் வந்து நீங்கள் சிறிய அளவில் ஏதாவது துவங்கி ஒரு முன்னோட்டமாக பார்க்கலாமா ஒழிய பெரிய அளவில் நீங்கள் போட்டு செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து இது உகந்த ஆண்டு கிடையாது. ஏன்னா நிச்சயமாக ஒரு வருடம் போராட்டம் போராட வேண்டியதாக வந்துடும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, குருவுக்கு இந்த கெடுதல்லாம் வந்து பத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குருவோட பார்வை வந்து விசேஷமானது. அப்போ வந்து குரு எங்கே பார்க்குதுன்னா ஐந்தாம் பார்வையாக உங்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், நான்காம் பார்வை, அதாவது நான்காம் இடத்தை தன்னுடைய ஏழாவது பார்வையாகவும், அதே நேரம் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையில் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ வந்து குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி இருக்கும், குடும்பம் பீஸ்ஃபுல்லாக போகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் வந்து நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுறதுக்கு நீங்கள் பெருமளவு முயற்சி பண்ணுவீங்க அப்படின்றது தான் பொருள். அதே நேரம் வந்து உங்களுக்கு தனம் தனத்துக்கு வந்து பெரிய ஆபத்து இல்லை. உத்தியோகத்தில் தான் ப்ரெஷர் இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் தான் ப்ரெஷர் இருக்குமே தவிர பணப்புழக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பெரிய குழப்பம் ஏற்படாது. ஸோ சமாளிச்சிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை தான் இந்த ஆண்டு குரு கிரியேட் பண்ண போகிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தை குரு பார்க்குறார். சுகஸ்தானத்தை குரு பார்க்கும்போது ஏதாவது வந்து ஒரு நோயோடைய பாதிப்பு ஏற்பட்டு பிறகு விலகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா ஏழில் கண்டக சனியாக சனி வேறு இருக்கார். அப்போ சனி உங்கள் ராசியை பார்க்குறாரு, பத்தாம் பார்வையாக அந்த சுகஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அது ரொம்ப முக்கியமானது. அதே நேரம் வந்து உங்களுக்கு அந்த சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்பட்டு சரியாகலாம். ஏன்னா குரு வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு உரியவர். அவரே வந்து அந்த ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் ஆயுளுக்கு சனி வந்து பாதிப்பு. ஏன்னா நோய்காரகன் உங்களுக்கு சனி. அப்போ வந்து அவன் வந்து பாதிப்பு ஏற்படுத்தினா அதை சரிப்படுத்துவார் குருன்றதை நீங்கள் நம்பலாம். ஏன்னா பார்வைக்கு சுபம் உண்டு. குருவோட குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சுபம் உண்டு. அப்போது வியாதிகள் ஏற்பட்டு மறையக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உண்டு அப்படின்றத அதை தெரியப்படுத்துது. அதே நேரம் ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்குது. அப்போ அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பெக்குலேஷன், இந்த குடுக்கல் வாங்கல், இது சம்மந்தப்பட்ட இடத்த குரு பார்க்கும்போது ஸோ குடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு குழப்பம் இருக்காது. அன்றாட செலவுகள், இதை கொடுக்கறது, ஒருத்தர்கிட்ட வாங்கிறது, அவர்கிட்ட திருப்பி பெறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த குழப்பமும் வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது நோயும் கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கும். அப்போது சனி நோய்களை உருவாக்குனா கூட அவர் சுகஸ்தானத்தை நாளையும் ஆறையும் பா குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தெளிவான விஷயங்களை உண்டு பண்ணுவார் அப்படின்றத அது இது பண்ணும். அதே நேரம் தொழிலில் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் தான் அதிகம் இருப்பாங்க. நீங்கள் இவர் தான் நமக்கு பிரச்சனை பண்ணுறான்றதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ வந்து அதனால் இறைவன்கிட்டயே அதை ஒப்படைச்சிட்டு நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாட்டையோ நீங்கள் முறையாக இது பண்ணாலே போதும். பைரவரோட வழிபாடு இன்னும் சிறப்பு தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் வந்து குறிப்பாக வந்து தாய் தாயோடைய உடல்நலம், தாயோடைய உடல்நலத்தில் கவனம் வேணும் தான். தந்தையுடைய உடல்நலத்துலையும் கவனம் வேணும் தான். வீட்டில் உங்களுக்கு மூத்தவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா தாயார் ஸ்தானத்தை வந்து சனி பார்க்குது, தகப்பன் ஸ்தானத்தையும் சனி பார்க்குது. தாயாருக்கு வந்து ஆயுள் ஸ்தானாதிபதியாக வர ஒரு புதன். ஸோ அதனால் வந்து இந்த பாதிப்பு வந்து பெருசாக ஒன்றும் பண்ணாது. அதே சமயம் தந்தையுடைய ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்க்குதுன்றது எச்சரிக்கை. அப்போ தந்தையோட உடல்நலில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்றது பொருள். ஆனால் ஆயுளுக்கு பங்கம் ஏற்படுமான்னா இல்லை. ஏன்னா குருவோட பார்வை அவருடைய ஆயுள் ஸ்தானத்துக்கு இருக்குன்றதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இது ஜென்ரலாக நான் சொல்கிற பலன்கள். சிம்மராசிக்கு வந்து இந்த இந்த வருஷம் வந்து ரொம்ப முக்கியமானது. எச்சரிக்கையில் அது கவனத்தில் கொள்ளணும். தொழில் துவங்கிறதுல ப்ளஸ் வந்து உத்தியோகத்தில் ரொம்ப கவனம் வேண்டும். இந்த வருஷம் நீங்கள் பணியை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு ப்ரெஷர்ஸோ இல்லை மைண்ட் ரீதியாகவே நீங்களே மன அழுத்தத்தில் சிக்கினாலும் இவ்வளோ சுலபமாக நீங்கள் முடிவெடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். ஏன்னா டக்குன்னு இங்கே விட்டுட்டு வேறு ஒரு ஜாபில் போயிட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்காதீங்க. நீங்கள் போகிற இடமும் அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். ஓகேங்களா? கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். அதே நேரம் இல்லத்தரசிகளுக்கு, இப்போ இல்லத்தரசிகள் இப்போ வந்து பொதுவாக இப்போ குடும்பத் தலைவர்கள்ன்றத ரீதியில் சொல்லிட்டேன். இல்லத்தரசிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்பஸ்தானத்தை வந்து குரு பார்க்குது. அப்போ அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் குழப்பம் இல்லை. ஆனால் வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளாக இருந்தால் வீட்டில் தான் நிம்மதியை நீங்கள் தேட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த வேலையில் இருக்கிற ப்ரெஷர் உங்களுக்கு வீட்டில் வந்து நிம்மதி கிடைக்குமா அப்படின்றது தான் தேட வேண்டியதாக இருக்கும். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல சனி நிற்கிறதுனால, ஸோ ச கணவர் ஸ்தானத்தில் நிற்கிறதுனால, அது சிம்மராசியை பார்க்கறதுனால கணவர் மூலியமாகவும் தொல்லைகள் உண்டு, மனப்பொருத்தங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படின்றத அது காட்டுது. அதனால் வந்து இந்த இந்த தடவை இல்லத்தரசிகள் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு தான் போகணுன்னே சொல்லுவேன். ஏன்னா வந்து பிள்ளைகளும் உங்கள் பேச்சை வந்து கேட்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதையும் மீறின ஒரு நீங்கள் பக்குவமாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா குடும்பத்தை ஓரளவுக்கு நிம்மதியாக நீங்கள் பார்த்துக்க முடியுன்றதை என்னால் சொல்ல முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு சோம்பேறித்தனமும் அதே சமயம் வந்து தூக்கமும் கூடாது. அதிக தூக்கம் கூடாது. அதிக தூக்கம் ஆகாதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து தூங்காமல் நீங்கள் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். இதுதான் மாணவர்களுக்குரியது. அடுத்த ராசியாக நம்ம வந்து பார்க்க போகிறது கன்னி ராசியை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அவசியம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க உங்கள் கருத்துக்களை. நன்றி.